ஐயப்பா, என்ன இப்படி வெயில் கொளுத்துது? ஏ சூரிய பகவானே, அதான் கத்திரி வெயில் தான் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்கு இன்னும் எங்க கண்ணை குத்திக்கிட்டு இருக்கிற? உன் செட்டிங்ஸை தான் கொஞ்சம் மாத்த வேண்டியது. எங்க மேல கருணை காமிச்சு ஒரு மழை பெய்யட்டும்.
ஒன்னும் பண்ண முடியாது. ஒரு 2 மாசத்துக்கு இதை விட அதிகமா தான் இருக்கும்.
அடியாத்தி, இப்ப யார் நம்ம கிட்ட பேசுனது? சூரிய பகவானா பேசுனாரு?
chinnaponnu.
யாரா இது நம்ம பேரை சொல்லி கூப்பிடுறது? ஆனா ஒருத்தரையும் காணுமே. ச்சே ச்சே, எல்லாம் நம்ம மன பிராந்தி. நம்மளெல்லாம் எவன் கூப்பிட போறான்?
ஏ chinnaponnu.
ஆத்தாடி, என்ன மறுபடியும் யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. எங்கிட்டு பார்த்தாலும் யாரையுமே காணுமே. என் பேரை வேற சொல்லுறாங்களே. நம்ம தாய் கிழவி ஆல்ரெடி சொல்லுச்சு, மொட்டை வெயில்ல எங்கேயும் போவாதடின்னு. நம்ம வேற அதெல்லாம் கேட்காம இப்ப தனியா வந்து மாட்டிக்கிட்டோமே. ஆளி நடமாட்டமே இல்லையே இந்த ஏரியால. வேமா ஓடிப்படணும், இந்த இடத்துல நிக்க கூடாதுப்பா.
chinnaponnu.
ஓஹோ, இதெல்லாம் உன் வேலை தானா?
ஹாய் chinnaponnu.
யோ, இங்க வாயா மொதனிக்கு வாயா. என்னையா இம்பிட்டு நேரம் நீ தான் என்னைய chinnaponnu சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமா chinnaponnu.
ஆளையும் மூஞ்சியும் பாரு. எதுக்கியா என்னைய கூப்பிட்ட இப்ப?
அது வந்துச்சு.
எதுக்கியா என் பின்னாடி சுத்திட்டு இருக்க சொல்லியா?
இல்ல chinnaponnu, அன்னைக்கு உங்களை பொண்ணு பார்க்க வீட்டுக்கு வந்தப்ப நல்லா புடவை சேலை எல்லாம் பட்டு சேலைலாம் உடுத்தி நல்லா பூவெல்லாம் வச்சு மங்களகரமா அழகா மகாலட்சுமி மாதிரி இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு இப்படி பேண்ட் சட்டையை போட்டுட்டு.
என்ன அசிங்கமா இருக்கேனா?
அப்படியெல்லாம் நான் சொல்லுவேனா? சும்மா அம்சமா மாடர்ன் ட்ரெஸ்லயும் மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க. மாடர்ன் மகாலட்சுமி.
என்னையா, அதான் அன்னைக்கேவும் உன்னையும் பிடிக்கலன்னு சொல்லியாச்சு, உன் குடும்பத்தையும் பிடிக்கலன்னு சொல்லியாச்சுல. உங்க ஆத்தாவுக்கும் என்னையும் சுத்தமா பிடிக்கல. அப்புறம் எதுக்கு இப்ப என் பின்னாடி இப்படி சுத்திட்டு திரியிற? எதுக்கு இப்படிலாம் வந்து பேசிட்டு திரியிற? இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
எங்க அம்மாக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல, ஆனா எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆனா எனக்கு உன்னையும் சுத்தமா பிடிக்கல.
ஏன் chinnaponnu இப்படியெல்லாம் பேசுறீங்க?
ஆமா, அன்னைக்கு உங்க அம்மாக்காரி என்னன்னா, ஏன் கண்ணாடி போட்டிருக்க, பொண்ணுக்கு எதுவும் கண்ணுல கோளாறான்னு கேக்குறா. ஏன் உங்க குடும்பமே தான் கண்ணாடி போட்டிருக்கு?
அது சும்மா தமாசு.
அப்புறம் பொண்ணுக்கு பாட தெரியுமா ஆட தெரியுமான்னு கேட்காங்க. ஏன் கல்யாணம் பண்ணிட்டு போய் எதுவும் பாட்டு கச்சேரி இல்ல நாடகம் எதுவும் வைக்க போறாங்களா என்ன?
அது சும்மா பொழுதுபோக்கு.
இங்க பாரியா, இந்த பொழுதுபோக்கு புறம்போக்குலாம் நம்ம கிட்ட வச்சுக்காத. எனக்கு வேலைக்கு நேரமாச்சு, உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை.
வேலைக்கா? என்ன வேலைக்கு போறிய?
ஏன் அங்கேயும் வந்து என்ன வேவு பார்க்க போறியா?
ஐயோ அது இல்ல, உங்களை பொண்ணு பார்க்க வரையில நீங்க கடை வச்சு வியாபாரம் பண்றதா சொன்னாவ, அதான் இப்படி இப்ப வேலைக்கு போறேன்னு சொல்றீங்களே, அதான் என்ன வேலைன்னு கேட்டேன்.
இது கவர்மெண்ட் ஜாப் ஆக்கும்.
100 நாள் வேலை. என்னைக்கு 100 நாள் முடியுதோ அப்போ சும்மா இருக்கிற நேரம்லாம் இந்த மாதிரி கடை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். மற்ற நேரம்லாம் நான் 100 நாள் வேலைக்கு தான் போவேன்.
அப்படியா, பரவாயில்லையே. சும்மா இருக்கிற நேரத்துல வெட்டியா உட்காந்து புரணி பேசி வீணடிக்காம அதுக்கு வேலைக்கெல்லாம் போறீங்களே, உங்களை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இந்த பெருமையா இருக்கு எருமையா இருக்குன்னு எகத்தாளமா என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அப்படித்தான் பார்த்துக்கோ. எனக்கு நேரமாச்சு, நான் வாரேன். இந்த மாதிரி என் பின்னாடி சுத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத. அப்புறம் பார்க்குறவ எல்லாரும் என்னைய தான் தப்பா பேசுவாங்க. இந்த ஊர்ல சின்ன பொண்ணுனாலே தனி மரியாதை இருக்கு, அதையும் கெடுத்து விட்டு தொலைஞ்சிடாத.
சின்ன பொண்ணு.
எப்பா கடவுளே, இவன் தொல்லை தாங்க முடியல. ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? இந்த பாத்துக்கோ, என் பின்னாடி சுத்துற வேலை வச்சுக்காத. கையில மம்புட்டி வச்சிருக்கேன், அப்படியே மண்டையில ஒரு பொல பொழந்துருவேன் பாத்துக்கோ. பேசாம ஓடி போயிரு.
அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, உங்களுக்காக ஒன்னே ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை மட்டும் நான் கொடுத்துட்டேன்னா உடனே போயிருவேன்.
என்னது, நமக்காக வாங்கிட்டு வந்திருக்கானா? என்ன வாங்கியிருப்பானா இருக்கும்? ஒருவேளை தங்கம் வைரம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோ? சரி, வர்றது ஏன் வேணான்னு சொல்றது, நம்ம வாங்கி பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்குவோம். என்னது?
உங்களுக்காக இந்த ரோஜா பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க.
கூறு கெட்டவன், ஒரு தங்கம் வெள்ளின்னு கொடுப்பான்னு பார்த்தா காஞ்சு போக போற ரோஜா பூவை போய் கொடுத்துருக்கான்.
இந்தாங்க சின்ன பொண்ணு, தலையில வச்சுக்கோங்க.
நீ செத்ததுக்கு அப்புறம் உன் சமாதியில கொண்டு வந்து வைக்கேன். கொடுக்கறது தான் கொடுக்குற, இப்படி ஒத்தையா கொடுக்குற. ஒரு கொத்தா கொடுத்துருந்தா கூட கடையில வச்சு சம்பாத்தியம் பார்த்துருந்துருக்கலாம். இப்படி ஒத்தையா கொடுத்துருக்கியே, ஆளுகளையும் மூஞ்சுகளையும் பாரு.
என்ன சின்ன பொண்ணு இப்படி கடை கடைன்னு காசு சம்பாதிக்கிறதுலயே இருக்கியே.
கடை வச்சா தான் எனக்கு ஓடும் பொழப்பு, இல்லைன்னா என் வாழ்க்கையில ஏற்படும் மிகப்பெரிய இழப்பு.
அடடே ஆச்சரியக்குறி, என்ன ஒரு கவிதை, என்ன ஒரு ரைமிங்கான டைலாக்கு. சூப்பருங்க சின்ன பொண்ணு நீங்க.
எப்பா சாமி, நீ உன் பொட்டிய கிளப்பு, இல்லைன்னா எனக்கு ஏற்படும் மிகப்பெரிய ஆப்பு.
ஏட்டி, அங்க பாத்தியா?